செல்வ பெருந்தொகை சொல்கிறேன். அண்ணன் வந்து பதினஞ்சு ஆண்டு காலம் கட்சி ஆரம்பித்தாங்க சீமானன். அவர் தான் வந்து ஒருங்கிணைப்பாளர், அவர் தான் எங்களுக்கு தலைமை. ஒரே கட்சியில் இருக்கார், எந்த கட்சியிலும் கூட்டணி கிடையாது. அண்ணன் செல்வ பெருந்தொகை வந்து இதோட அஞ்சு கட்சி மா அஞ்சு கட்சியும் நாலு கட்சியும் மாற்றார்.
அஞ்சு நிகழ்ச்சி.
ஆமாம், அஞ்சு கட்சியும் நாலு கட்சியும் மாற்றார். எந்த கட்சி வந்து கூப்பிட்றாங்களோ அங்கே போயிடுவார். இந்த கட்சிக்கு போவார், கொஞ்ச நாள் இருப்பார், அங்கே வந்து பவர் போகும், ஃபீஸை பிடுங்குவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கட்சிக்கு போவார், அடுத்த கட்சியை ஃபீஸை போடுவாங்க, அடுத்த கட்சிக்கு போவார், அடுத்த கட்சி ஃபீஸ் பிடிங்கி நீ காங்கிரஸில் இருக்கிறாரு. ஏன்னா இவர் என்ன சொல்கிற இவர் என்ன சொல்கிறாருன்னு என்ன சொல்கிறான்னு சொன்னீங்க நீங்கள் வந்து
இளைஞர்கள்
சீமான் வந்து இளைஞரை வந்து
இளைஞர்கள் சீமானுக்கு வாக்களிக்கிறது பேர் ஆபத்து அப்படின்ற மாதிரி.
ஆ ஆ உண்மைதான். நான் வந்து எனக்கு கூட தெரியும், பேர் ஆபத்து தான். யாருக்கு ஆபத்து சொல்கிறீங்க நீங்கள்? யாருக்கு ஆபத்து சொல்லணும்ல? அதாவது இளைஞர்கள் சீமான் அவர்களுக்கு வாக்களிப்பது பேராபத்து, பெரும் ஆபத்து. நான் கூட சொல்றேன், பேராபத்து, பெரும் ஆபத்து. யாருக்கு? காங்கிரசுக்கு பேராபத்து, பெரும் ஆபத்து. பாஜகவுக்கு பேராபத்து, பெரும் ஆபத்து. திராவிடத்திற்கு ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்டு மக்களை நாசப்படுத்துகிற திராவிட கட்சிகளுக்கு பேராபத்து, பெரும் ஆபத்து. தெரியுங்களா? இது வந்து தமிழர்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு, இந்த கட்சியில் இணைத்து கொண்டவர்களுக்கு, இந்த மண்ணிலே வாழ்கிற எல்லாருக்குமே என்ன எப்படி சிறப்பா இருக்கும். இது ஆபத்து யாருக்குன்னா அந்த மண்ணை சொல்லி பொய் சொல்லி பொழைக்கிறான் பத்தியா? என்ன நான் என்ன சொல்ல போனா, ஒரு நம்ம செல்வ பெருந்தொகை, அவர் பேரை பார்த்தீங்கன்னா தெரியும். பேர் என்ன தெரியுமா அவருக்கு? செல்வ பெருந்தொகை. அப்பயே அவங்க அப்பா அம்மா எப்படி பேர் வச்சாங்கன்னு தெரியல. உண்மையிலேயே நம்ம புள்ள வந்து எங்கே போனாலும் வாங்கிக்கிட்டு பேசுமா பேசுங்கிற அந்த யூகத்தின் அடிப்படையில் அந்த முன்னறிந்ததுனால அவருக்கு செல்வ பெருந்தொகைன்னு பேர் வச்சாங்கன்னு தெரில. என்ன அவரு இப்போ அப்படிதான் கட்சி. இப்போ இந்த கட்சி காங்கிரஸ் வந்து அடுத்த வாட்டி தோத்து போச்சுன்னா இப்பயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ இருப்பாரான்னு எனக்கு தெரில. வேற ஏதாவது கூப்பிட்டா போயிடுவார், வேற எங்கேயாவது கூப்பிட்டா போயிடுவார். அது வந்து அவர் அவர் வந்து எப்படி சொல்றது, அதாவது வந்து பறவை வேலந்தாங்க, பறவைன்னு சொல்லுவாங்க. எங்கே வந்து காடு செழிப்பாக இருக்கோ அங்கே போய் வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிருவார் செல்வ பெருந்தொகை. ஏன்னா அதனால் அவர் சொல்றது உண்மைதான்.
ஆபத்து காங்கிரசுக்கு, பாஜகவுக்கு, திராவிட கட்சிகளுக்கு, இன்னும் மக்களுக்கு, இந்த தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு எவன் தீது செய்கிறானோ, எவன் கெடுதல் செய்கிறானோ அவனுக்கெல்லாம் ஆபத்து என்பதை நான் மறுபடியும் செல்வ பெருந்தொகைக்கு சொல்லுகிறேன். ரெண்டாவது வந்து ஈவி கே இளங்கோவை அது அந்திம காலத்துல மரகண்டு போய் ஏதாவது புலம்பும். அதெல்லாம் ஒரு ஆள் நீ கேள்வி கேட்காதீங்க. நான் என்ன கேட்குறேன், தந்தை பெரியார் இறந்தார், தந்தை பெரியாருக்கு பின்னாடி ஈவி கேஸ், அதாவது சம்பத்து உங்க அப்பா, அதாவது பெரியார் விட்டுரு, பெரியார் ரைட்டு பே பேசியிருக்காங்க, ஈவி கேஸ் அதாவது ஈவி கே சம்பத்து செஞ்சிருக்காங்க. அவர் புள்ளதானே நீ. இந்த மண்ணில் எத்தனை போராட்டம் நீ வந்து போராடி இருக்கிற. இந்த மண்ணினுடைய வாழ்வாத வாழ்வாதார பிரச்சனைக்கு எத்தனை இடத்துல நீ வந்து வந்து போராட்டத்தில் முன்னெடுத்து நின்றுருக்கிற. என்ன சொல்ல போனால் நான் தெளிவாக சொல்லுவேன், ஹைட்ரோ கார்பன் நாகைப்பட்டினம் அங்கே நின்றுக்கியா, குரல் கொடுத்துருக்கிறியா? அப்புறம் வந்து ஈத்தேன், அதான் ஈத்தேன் மீத்தேன் நாகப்பட்டினம், கூடங்குளம் அணுமின் நிலையம், அப்புறம் வந்து ஸ்டெர்லைட்டு, அப்புறம் வந்து கல்பாக்கம் அனல் மின் நிலையம், இந்த பரந்தூர் விமான நிலையம், எட்டு வழி சாலை, இதற்கெல்லாம் எதையாவது ஒரு போராட்டத்துல நீ நின்னுன்னு சொல்லு, நீ கேள்வி கேட்கக்கூடிய தகுதி உள்ள ஆள் நாங்க சொல்றோம். எங்கேயோ போய் உக்காந்துக்கிட்டு, ஏன்னா இவன் வீட்லயே இருந்துக்கிட்டு நான் ரவுடி நான் ரவுடின்னு சொல்லாத. யார் ஆபத்தானவர்? காங்கிரஸை விட, நீ சார்ந்திருக்கிற காங்கிரஸை விட என் அண்ணன் ஆபத்தானவரா சொல்லு? ஆபத்தானவரா? சீமானை வந்து வந்து ஏய் நாங்க வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு சதவீதம், மூணு சதவீதம், நாலு சதவீதம், அஞ்சு சதவீதம், எட்டு சதவீதம், எட்டு சதவீதம் தாண்டி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அங்க எதுவும் கட்சியை கலைக்கணும்? நாங்க என்ன பத்து கட்சி கூட்டணியை வச்சோம்? சேத்தமுட்டு, செவ்வாய்க்கிழமை, சிங்காரம், செவு, செம்மங்குறி எவன் கிடைக்கிறான்னு எல்லாரையும் கூட்டு வச்சு அப்பயும் உங்களுக்கு வந்து பதினோரு சீட்டு தான் கொடுத்தாங்க. நாங்க அப்படி இல்லையே. நாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற நாற்பது தொகுதிகளிலேயும் இருபது பெண்கள், இருபது ஆண்கள், அது படித்த பட்டத்தாரிகள், பொறியியலாளர், அறிஞர் பெருமக்கள், ஆராய்ச்சியாளர்கள், அப்படிப்பட்ட ஆள்லாம் எங்க அண்ணன் சீமான் நிறுத்தினாரு. நிறுத்தி நாங்க தேர்தலை தனிமையாக யாரோடும் கூட்டு இல்லை, எந்த கட்சியோடும் கூட்டு இல்லாமல். இன்னும் ஒண்ணு சொல்லிட்டா உனக்கு, ஈவி கே இளங்கோவன் அவர்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிட்டா, எங்கள் நாங்கள் தேர்தலை சந்திக்கிற போது மாவட்ட செயலாளர் எங்களிடத்திலே கிடையாது. இது ஏது போடு, ஒன்றிய செயலாளர் இல்லை எங்கள்கிட்ட. என்ன கிளை, அதாவது கிளை செயலாளர் கிடையாது, வட்ட செயலாளர் கிடையாது. எல்லோத்தையும் எங்கள் அண்ணன் கலைத்து வைத்திருந்தார்.
களைத்து வைத்து இருந்த போதிலும் எந்த பதவியும் தேவையில்லை. என் அண்ணன் பதவி கொடுத்தாலும் பதவி கொடுக்காவிட்டாலும் இந்த மண்ணினுடைய விடுதலைக்கு, மக்களின் விடுதலைக்கு என் அண்ணனோடு நிற்போம் என்று சொல்லி எட்டு புள்ளி பத்தொன்பது சதவீதம் ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கு. நீங்க எல்லாம் வந்து பொறுப்பு அங்கங்க உங்களுக்கு பொறுப்பு இருக்காடா? முதல்ல எங்க அண்ணன் தாண்டா எங்களுக்கு எல்லாமே. முகம் என் தேசிய தலைவர், முகவரி என்னுயரன் சீமான். ரெண்டு பேர் வந்து அப்படி ரெண்டு பேரை பார்த்துதான் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தம்பியும் அத்தனை தங்கச்சிகளும் அத்தனை தம்பிகளும் களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு அந்த வரலாறு உண்டாடா? முதல்ல இவிகேஎஸ், அதுக்கு முன்னாடி வந்து அழகிரி, என்ன அதுக்கு முன்னாடி வந்து யாராரோ நிறைய பேர் இருந்தாங்க. காங்கிரஸ் எத்தனை, நீ எத்தனாவது தலைவர் சொல்லு, எங்கிட்ட சொல்லு. காங்கிரஸ்ல காங்கிரஸ் கட்சியில நீ எத்தனாவது தலைவர்? மாத்திக்கிட்டே இருப்பீங்க. என்ன அந்த சப்கான்ட்ராக்டர் இருப்பான அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஆளுங்கிற மாதிரி மாத்திக்கிட்டே இருப்பீங்க. நீங்க வந்து எங்கள்கிட்ட வந்து எங்க காங்கிரஸ் ஈவி கே இளங்கோவன் அவர்களுக்கு நான் அன்போடு பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து வடக்கே இருக்கிறவனுக்கு இங்கே கைத்தடி வேலை பார்க்கிற வேலையை நாம் தமிழர் கட்சி செய்யாது. அந்த வேலையை செய்கிறவர்கள் காங்கிரஸ்காரர்கள். ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்ன வேலை செய்யும்னா, எங்களுடைய மலைகள், எங்களுடைய ஆறுகள், எங்களுடைய ஏரிகள், எங்களுடைய வாய்க்கால்கள், எங்களுடைய வயல்களை சீரமைத்து ஒரு ஒரு உன்னதமான என் அண்ணன் சீமான் களத்தில் இருக்கிறார். நீ தேவையில்லாம கொச்சப்படுத்துறன்னா அப்புறம் சாவர காலத்துல பேச்சே வரமாட்டேங்குது உனக்கு. கண்ணெல்லாம் உள்ள போயிட்டு ஏ அதாவது இட ஈரோட்டு இடை ஈரோட்டு தேர்தல் நடக்கிற போது நீங்கள் மரு நீ மருத்துவமனையில் இருந்தீங்க, அதனால அந்த மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதை வாங்கிக்கிட்டு அழகா போங்க. ஓடுகிற என் அண்ணன் முகத்தை பார்த்துக்க முதல்ல. நீ வேணா வந்து நேராக பார்க்கறனா கூட ஒரு ஏதாவது புகைப்படம் ஏகப்பட்ட போய் சீமான் அப்படி போட்டால் புகைப்படம் வரும். அந்த படத்தை அப்படி கண்ணால் பாரு. அந்த முகத்துல ஒரு சதவீதம் அச்சம் தெரிஞ்சிட்டுனா எங்கிட்ட போன் பண்ணி சொல்லு, உங்க அண்ணனுக்கு அச்சம் தெரியுதுன்னு. என்ன என் ஏ எங்க அண்ணன் புலிடா, என்ன அது தனிச்சு வேட்டையாடக்கூடிய புலி. நீங்க எல்லாம் கழுதை புலிகள் கூட்டமா வருவீங்க. எங்க அண்ணன் புலி. தயவு செய்து விமர்சனம் பண்ணுவதற்காக விமர்சனம் பண்ணுவதை விடுத்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய நன்மை செய்ய வேண்டும் என்று இருந்தா நல்லா இருக்கும். ராஜகபனம் ராஜகண்ணப்பனை பத்தி
ராஜகண்ணப்பன் கூட அவர் கூட சொல்லியிருக்காரு, நாங்க நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு கட்சி
நீ நீ ஒரு கட்சி ஆரம்பிச்ச, ராஜகப்பன கண்ணப்பன் கட்சி ஆரம்பிச்சு தெரியுமா உங்களுக்கு?
மதிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி.
தலைவர் ஆவனே தொண்டர் ஆவனே நடத்த முடியாம வந்துட்டாப்புல. வந்துட்டு எங்கேயோ பூந்துக்கிட்டு எவன் எவன் கட்டினா இதுல இன்னும் சொல்ல போனா திமுக வந்து கருணாநிதி உருவாக்குனது இல்லை, அண்ணா உருவாக்கியது திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அண்ணா உருவாக்கியது திமுக. ஏன்னா அதுன்னு சொல்றோம், திமுக அண்ணா உருவாக்கியது, கலைஞர் வந்தாரு, தெரியுதா? அதுல இருக்கிறீங்க நீங்க. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, நாங்க சந்தோஷப்படுறோம். ராஜ கண்ணப்பன் பேசக்கூடிய தகுதியை இழந்தவர். எந்த தகுதி ராஜ கண்ணப்பன் தெரியாது. கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சியை வழ வழிநடத்த தெரியாம, அந்த கட்சியை எப்படி கொண்டு செல்லணும்னு தெரியாம, இந்த கட்சியை கொண்டு சென்று இந்த கட்சி எப்படி மக்களிடத்திலே சேர்க்க வேண்டும் என்கிற புரிதல் இல்லாமல் கட்சியை கலைத்து விட்டு ராஜ கண்ணப்பன் முடியாந்தாள், தெரியுதுங்களா? அதனால் ராஜ கண்ணப்பன் பேசக்கூடாது. தயவு செய்து உனக்கு ஒரு சதவீதம் கூட என் அண்ணன் சீமானை பற்றி உனக்கு பேசுவதற்கு தகுதி இல்லை, அருகதை இல்லை. பேசி பேசக்கூடாதுங்க. நான் எந்த தகுதியும் இல்லாத ஆள் நீ. ஏன்னா போ, எவனாவது சீட்டு கொடுப்பான், உங்ககிட்ட பணம் இருக்குது, எப்படி அங்கேருந்து ப இப்படி சம்பாரித்து பணம் வச்சுருக்கீங்க, யாராவது சீட்டு கொடுப்பாங்க, வெற்றி பெற்று வாங்க, தெரியுதா? மக்களுக்கு நல்லது செஞ்சால் செய்யுங்க. ஆனால் வெறியோடு பசியோடு களத்திலே ஓடிக்கொண்டிருக்கிற புலியை சீண்டி பார்க்காதீர்கள். அப்புறம் வேற எந்த நெகத்தால் அரைஞ்சு உங்களுக்கு ரத்தம் வரும் தெரியாது. அதனால பேசாதீங்க, தயவு செய்துன்னு கேட்டுக்கொள்ளும்.
தமிழிசை நேற்று கூட அவங்க சொல்லியிருக்காங்க, சீமானுக்கு வாக்களிக்கிறது ஆபத்தானது. அவங்களும் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
அதான் அதை நான் சொல்கிறேன். அது தங்க அக்கா வந்து தமிழிசை அக்கா வந்து பாவம், அது அந்த கா பாவம். அது அது என்ன ஒரு அதாவது அவருக்கு வந்து கவர்னர் பதவி கொடுத்தாங்க, அதெல்லாம் நம்ம பாராட்டணும். அதனால தான் வந்து அது வந்து அதாவது தாமரை மலரும் தாமரை மலரும் தாமரை மலரும்னுது. ஒரு சீட்டு கூட வாங்க முடியல தமிழ்நாடு. நான் தான் உங்கள்கிட்ட அப்பயே சொன்னேன், உங்கள்கிட்ட தமிழ்நாட்டில் மயிரை கூட தாமரை வளராது சொன்னேன்னா உங்கள்கிட்ட எத்தனையோ பேர்ட்டு கொடுத்துருக்கேன், எத்தனையோ பொதுக்கூட்டத்தை பேசியிருக்கேன். தமிழ்நாட்டில் தாமரை வளராது. அது வந்து அதாவது அது வேற மாதிரி ஒரு இது லைனில் போகிறது. தமிழ்நாட்டிற்கும் அதற்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது. ஏன்னா ஆபத்தானது தான். அதாவது இனத்தை அழிப்பதற்கு தமிழினத்தை ஏமாளி இனம் என்று சொல்பவனுக்கெல்லாம் சீமான் ஆபத்தானவர். இந்த இனத்தை இகழ்ந்து பேசி, இந்த இனத்தை வைத்தே ஓட்டு வாங்கி, இந்த இனத்திற்கே துரோகம் செய்கிற இவர்கள் போ இவர்களை போன்றவர்கள் போன்றவர்களுக்கு சீமான் ஆபத்தானவர் தான். தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இங்கே வாழ்கிற எவருக்கும் சீமான் புனிதமானவர், போற்றுதலுக்குரியவர், தகுதியானவர், தரத்தில் மிக மிக சிறந்தவர் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி.